Hi viewers, welcome to Tamil360 TV. Skin whitening soap எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் தங்களை அழகாக காட்டிக்கணும் தான் விரும்புவாங்க. அதுக்காக மெனக்கெட்டு நிறையா செலவு செஞ்சுருப்பாங்க. காசை கொடுத்து சைடு எஃபெக்டையும் கூடயே வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி எதுவும் சைடு எஃபெக்ட் இல்லாமல் முகத்தை இயற்கையான முறையில் பாதுகாக்கிறது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து உருளைக்கிழங்கு சாறு 4 டீஸ்பூன் எடுத்துக்கணும். முல்தானி மெட்டி 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். லை 25 ml எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் 100 ml எடுத்துக்கணும். ஆல்மண்ட் ஆயில் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கத்தாழை ஜெல் 2 டீஸ்பூன் எடுத்துக்கணும். உருளைக்கிழங்குல நிறைய கலோரிகள் இருக்குது. அதோட விட்டமின் சி, தாது உப்பு, பொட்டாசியம், நார்ச்சத்து இதெல்லாமே வளமாக இருக்குது. இதில் இருக்க ஸ்டார்ச் கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையத்தையும் கண் வீக்கத்தையும் சரி பண்ணும். சன்டேனை ரிமூவ் பண்ணும். கழுத்துக்கு பின்னாடி இருக்க கருப்பு கூட நாளடைவில் போயிடும். எண்ணெய் பசை அதிகமாக இருந்தால் உருளைக்கிழங்கு அதை உறிஞ்சு தேவையான அளவை தக்க வச்சுக்கும். முகத்தில் ஏற்படுற சுருக்கத்தையும் நாள்பட குறைச்சிடும். முகத்தில் இருக்க பரு, கரும்புள்ளி இதெல்லாம் மறைஞ்சு முகத்தை பளபளன்னு வச்சுக்கும். அடுத்து கத்தாழை ஜெல். இதில் இருக்க ஆன்டிபாக்டீரியல் நம்ம ஸ்கின்ல இருக்க கெட்ட பாக்டீரியாவை அழிச்சிரும். வயசான தோற்றத்தை தள்ளி போடும். இதில் இருக்க விட்டமின் சி, விட்டமின் இ நம்ம சருமத்தை ஈரப்பதத்தோடு வச்சுக்கும். ட்ரை ஸ்கின்க்கு கத்தாழை ஒரு வரப்பிரசாதம் தான். அடுத்து பாதாம் ஆயில். எல்லா வகையான ஸ்கின் டைப்புக்கும் ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். சருமத்தில் வெடிப்பு இருந்தால் அதை சரி பண்ணிடும். இந்த ஆயிலை வச்சு முகத்துக்கு டெய்லியும் மசாஜ் பண்ணலாம். இதில் இருக்க விட்டமின் ஏ, விட்டமின் பி முகத்தில் சின்ன வயசுலேயே சுருக்கம் இல்லாமல் நீண்ட நாளைக்கு இளமையாக பார்த்துக்கும். முகத்தில் ஏற்படுற கருவளையம், கரும்புள்ளி, மங்கு இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக இருக்கும். அடுத்து முல்தானி மெட்டி. நம்ம அழகை அதிகரிக்க உதவுற ஒரு ஒப்பனை பொருள்னா அது முல்தானி மெட்டி தான். இந்த முல்தானி மெட்டி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம ஸ்கின் கலரை 2 மடங்கு அதிகமாக்கி கொடுக்கும். ஸ்கின் நல்லா சாஃப்டாக மென்மையாக இருக்கும். ட்ரை ஸ்கின் இருக்கவங்க முல்தானி மெட்டியை அதிகமாக யூஸ் பண்ண வேணாம். ஆயிலி ஸ்கின்க்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அடுத்து CAUSTIC LYE. CAUSTIC LYE பற்றின நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து நான் இன்னைக்கு செக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். சோப் செய்ய தேங்காய் எண்ணெய் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். எதனால அப்படின்னா நம்மளோட தட்ப வெப்பநிலைக்கு தேங்காய் எண்ணெய் தான் நம்மளோட ஸ்கின்க்கு ஏற்றதாக இருக்கும். விளக்கெண்ணெய், ஆல்மண்ட் ஆயிலையும் கூட பண்ணலாம். ஒவ்வொரு ஆயிலுக்கும் லையோட ரேஷியோ மாறும். தேங்காய் எண்ணெயில் இருக்க ஊட்டச்சத்து நம்ம ஸ்கின்னை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். ஓகே, இப்போ சோப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்க ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சீவுறதுல சீவிக்கணும். இந்த தோலில் எடுக்க தேவையில்ல, அப்படியே சீவிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃபுல்லாக சீவிட்டேன். இதுலேருந்து சாறு எடுத்துக்கணும். இப்போ நான் இன்றைக்கி வந்து கையில் தான் புளியறேன். இதை வந்து கிளாத்தில் வடிகட்டுறனாலும் வடிகட்டிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கையில் புழிஞ்சோம்னாவே சாறு நல்லா வருது. இப்போ 4 டீஸ்பூன் உருளைக்கிழங்கு சாறு எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கணும். எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு சாறை இதில் ஊற்றுறேன். அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க முல்தானி மட்டியை போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி விழாமல். இதை வந்து நீங்கள் ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். இப்போ கட்டி விழாமல் நல்லா கிளறியாச்சு. அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க கத்தாழை ஜெல் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெஷ் கத்தாழை ஜெல் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சோம்னா ரொம்ப தண்ணி மாதிரி போயிருன்னு சொல்லிட்டு அரைக்கல. அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க ஆல்மண்ட் ட்ராப்ஸையும் ஆட் பண்ணுறேன். அடுத்து இப்போ எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெயை ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் கூட லை ஆட் பண்ணோம்னா உடனே கெட்டி ஆயிரும். அதனால இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இந்த தேங்காய் எண்ணெயில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பிளெண்டர்லாம் போட தேவையில்ல, ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க லையை ஆட் பண்ணுறேன். லையை கடைசியாக தான் ஆட் பண்ணணும், ஏன்னா லை ஆட் பண்ண உடனே கெட்டி ஆயிரும். லையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் சோப் செய்கிறவங்க கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நான் நிறையா டைம் செஞ்சுட்டனால நான் வந்து க்ளவுஸ் போடாமல் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதை மோல்டில் ஊற்றிக்கணும். நான் இன்றைக்கி பிளெண்டர் போடலை, நீங்கள் வேணால் பிளெண்டர் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்மெல்க்காகவோ கலருக்காகவோ எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மோல்டை நான் அமேசானில் தான் வாங்கினேன். நீங்கள் மோல்டு இருந்தால் மோல்டில் ஊற்றிக்கலாம், இல்லைனா பேப்பர் கப், இல்லைனா குழந்தைங்களோட டாய்ஸை கூட மோல்டாக யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன பொருளை மோல்டாக யூஸ் பண்ணலான்னு கூட நம்ம சேனலில் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இந்த சோப் செட் ஆக 12 மணி நேரம் ஆகும். 12 மணி நேரம் கழித்து சோப் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் வச்சாவே போதும். ரூமில் குழந்தைங்களுக்கு எட்டாமல் வைங்க. 12 மணி நேரம் ஆயிடுச்சு. சோப் நல்லா செட் ஆயிடுச்சு. வெளியே எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சோப் சூப்பராக செட் ஆயிடுச்சு. இப்போ ஹோம்மேட் சோப்புக்கும் கமர்ஷியல் சோப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். கமர்ஷியல் சோப்பில் பார்த்தீங்கன்னா ஆயிலையும் லையையும் மிக்ஸ் பண்ணும்போது அதில் கிளிசரின்னு ஒன்று ஃபார்ம் ஆகும். அந்த கிளிசரினை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வேக்ஸ் ஆட் பண்ணிடுவாங்க.
அந்த வேக்ஸ் ஆட் பண்ணுறதுனால சோப் சீக்கிரமாக கரையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வியர்வை சொரூபிகளை அடைச்சிரும். அதனால ஸ்கின் டிசீசஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் சோப்பில் பியோர் செக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்து நம்ம ஹோம்மேட் சோப்பில் இருக்க பெனிஃபிட்ஸை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். நம்ம ஹேண்ட்மேட் சோப்பில் ஃபார்ம் ஆகிற கிளிசரின் அப்படியே தான் இருக்கும். அதனால நம்ம ஸ்கின்க்கு ஈரப்பதத்தை கொடுக்கும், எந்த ஸ்கின் டிசீசஸும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வேணுங்கிற பொருளை வச்சு நம்மளே செஞ்சுக்கலாம். கமர்ஷியல் சோப்பில் வேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கனால சீக்கிரம் கரையாது. ஆனால் நம்ம ஹேண்ட்மேட் சோப் சீக்கிரம் கரையும். கமர்ஷியல் சோப் ஒரு 40 நாளுக்கு வருது அப்படின்னா நம்ம சோப் ஒரு 20 நாளுக்கு வரும். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க இந்த சோப்பில் நுர வருமா வருமானு. அதனால நான் இப்போ இந்த சோப்பை யூஸ் பண்ணியே காமிச்சிடுறேன். நான் இந்த சோப்பை வீடியோக்காக தான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் உடம்புக்கு 30 நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ நுர வந்திருக்குன்னு. இப்போ உங்களுக்கு டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த சோப்பில் நுர வருதா இல்லையான்னு. நீங்களும் இந்த பொட்டேட்டோ யூஸ் பண்ணி ஸ்கின் ஒயிட்டனிங் சோப் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.